ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரித்தி ஸ்டோரி டைமில் என்ன மூவி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி சைலண்ட்டாக வந்து சக்க போடு போட்டு போன இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். புருஷன் பொண்டாட்டினா அப்பப்போ சண்டை போடுறவங்களும் இருக்காங்க, சண்டை போடாமல் ஒத்துமையாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் சண்டை போடுறதையே வாழ்க்கையாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. இதில் மூணாவது ரகமான ஆகாச வீரனை பற்றியும் பேரரசி பற்றியும் தான் இந்த படத்தில் பார்க்க போகிறோம். ஆகாச வீரனுக்கு தெரியாமல் அவங்களோட குழந்தைக்கு மொட்டை எடுக்கிறதுக்காக அவரோட குலதெய்வம் கோயிலுக்கே பேரரசி வந்து வராங்க. குழந்தைக்கு மொட்டை எடுத்துட்டு இருக்காங்க. அதே கோயிலுக்கு நம்ம சரவணன் மீனாட்சி மைனா வந்து அவங்க பையனோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. இவங்க இப்போது அவரோட குழந்தைக்கு வந்து தெரியாமல் காது குத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த கேள்விப்பட்டு ஆகாச வீரன் வந்து பேரரசி கிட்ட சண்டை போடுறதுக்காக கோயிலுக்கு வராரு. ஊருக்கே சொல்லி பெரிய திருவிழா மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்ச என் பொண்ணோட காது குத்த நீ எப்படி யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ வீரன் வந்து பேரரசுக்கிட்டே அவங்க குடும்பத்துக்கிட்டே சண்டை போடுறாங்க. இப்போ ஆகாச வீரனுக்கு சப்போர்ட்டாக அவங்க அம்மா வந்து கூட வந்திருக்காங்க. ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயே சண்டை நடந்துட்டு இருக்கு. பேரரசு வந்து மூணு மாசமாக நாங்கள் இருக்கிறது கண்ணு தெரியல, எங்களை எட்டி பார்க்க கூட வரல, இப்போ என்ன வந்து கேள்வி கேட்குறேன்னு சண்டை போடுறாங்க. இப்போ அங்கே இருக்கிறவங்க அப்படி என்னதான்ப்பா உங்களுக்குள்ள பிரச்சனை, மூணு மாசமாக பிரிஞ்சிருக்கீங்க, என்னதான் காரணம் அப்படின்னு கேட்கவும் இப்போ தான் ஃப்ளாஷ்பேக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆகாச வீரன் வந்து அரசியை பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறாரு. பார்த்தோன்னே அவருக்கு பிடிச்சி போயிடுது. அவங்க வீட்டில் வந்து மாப்பிள்ளையோட டீட்டெயிலாம் கேட்குறாங்க. அவங்களும் வந்து ஹோட்டல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே படிச்சிருக்காங்களா கேட்குறாங்க. படிக்கல அப்படின்னு தெரிஞ்சோடனே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க. இப்போ பையனோட அம்மா என் பையன் டபுள் எம்ஏ படிச்சிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. எங்களுக்கு கல்யாணத்தில் முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆகாசவீரன் போகும்போது ஒரு பரோட்டா பார்சலை வந்து அரசிக்கிட்ட கொடுத்துட்டு இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்கள் பேரரசி அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு பேர் அரசி அப்படின்னு சொல்ல, இனிமேல் அவள் எனக்கு பேரரசி தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரையே அவர் தான் வைக்கிறாரு. அவங்களும் பரோட்டா பார்த்துட்டு ஒர்த்தான சம்மந்தப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே நல்லா பேசி பழகிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஆனால் பேரரசியோட அண்ணனுக்கு மட்டும் இவரை கரெக்டாக பிடிக்கல. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் ரெண்டு பேருமே சொல்ல மாட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பேரரசி வீட்டில் வந்து மாப்பிள்ளை சரியில்லை, நாங்கள் பொண்ணு தரமாட்டோம்னு சொல்லவும் அவங்க வீட்டை ஏற்றுட்டு வந்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ கல்யாணம் ஆனப்புறம் தான் கலாட்டாவே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா தான் போயிட்டுருக்குது. இப்போ அரசி வந்து ஹோட்டலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மாமனார் வந்து கல்லால் உட்கார வச்சோடனே அவங்க மாமியாருக்கு வந்து தலைக்கு மேலே ஏறி போயிடுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க நாத்தனாரும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஹோட்டலில் வந்து எல்லா வேலையும் பார்க்க வைக்கிறாங்க. இதனால ஆகாச வீரனுக்கும் பேரரசிக்கும் அடிக்கடி சண்டை வருது. இதில் வந்து பேரரசியோட அம்மா வர ஃபோன் பண்ணி அப்பப்போ இவங்களை ஏற்றி விடுறாங்க. இதனால அடிக்கடி வந்து சண்டை போட்டுக்கிட்டு பேரரசி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதும், ஆகாச வீரன் வந்து பின்னாடியே போய் கூட்டிகிட்டு வர்றதும் இப்படியே வந்து கதை போயிட்டு இருக்குது.
நடுவில் வந்து பேரரசி வந்து கன்சீவ் வராங்க, பெண் குழந்தை பிறக்குது. ரொம்பவே வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்குது. இப்போ திருப்பியும் வந்து அவங்க அம்மா வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அவங்க மாமா பொண்ணை வந்து இவருக்கு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்க போகிறதா வந்து பேரரசிட்ட சொல்கிறாங்க. இதனால அவங்க வந்து ஆகாசவரன்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதோட அம்மா கிட்டேயும் பேசி பார்த்துட்டு பொண்டாட்டிக்கிட்டையும் பேசி பார்த்துட்டு ஒன்றும் முடியாமல் அங்கேருந்து வந்து ஆகாசவீரன் வந்து கிளம்பிடுறாரு. இப்போ பேரரசியும் வந்து அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பேச்செல்லாம் கேட்காம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னை வந்து செருப்பாலேயே அடி, என்னை வந்து இங்கே எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடலாம், என் புருஷன் கல்யாணத்துக்கு என்ன அச்சத்தை போட வச்சுருவாங்கன்னு பயங்கரமாக அழவும் அவங்க அண்ணன் வந்து ஆளுங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கிறவங்களெல்லாம் அடித்து போட்டுட்டு பேரரசி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்க வந்து அவங்க அண்ணன்ட்ட பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் சொன்னதுக்காக நீ இப்படியா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்கிட்ட சண்டை போடுறாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் ஆடணுமா வான்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி பேரரசி அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அண்ணன் கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆகாசவீரன் வந்து கோச்சிட்டு போன வழியில் ஒரு கிணத்துல விழுந்துடுறாரு. அதனால இங்கே நடந்தது எதுவுமே அவருக்கு தெரியல. திரும்பவும் வீட்டுக்கு போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு பேரரசியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு போகிறாரு. அங்கே வந்து வீடு பூட்டி இருக்குது. இப்போ அவங்க அண்ணன் வந்து வேணும்னே இவரை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் மூலயமா இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. எல்லாருமே ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு மிரட்டுறாங்க. இனிமேல் உன் பொண்டாட்டி போய் நீ பார்க்கக்கூடாது, அவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது, கையெழுத்து போட்டுக்கூடு அப்படின்னு சொல்லிட்டு இதை அவமானமாக நினச்ச ஆகாச வீரனும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பேரரசியை போய் பார்க்கணுன்னு முயற்சி பண்ணவே இல்லை. கோயில் கோயிலாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு, பொண்டாட்டி கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேரரசியும் வந்து ஆகாசவீரனை நினச்சி ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அவர் வந்து பார்க்கல அப்படிங்கிற கோபமும் அவங்களுக்கு இருக்குது. இவ்வளோதான் ஃப்ளாஷ்பேக் வந்து முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. பெரிய சண்டையே நடந்துட்டுருக்கு. மொட்டை எடுக்கிற வந்து மொட்டை எடுக்க வந்தவரை வந்து ஆகாசவீரன் அடித்ததால் அவர் வந்து சில பேருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு. என்னை அந்த மாதிரி அடிச்சுட்டான் வந்து என்னன்னு கேளுங்க சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆகாசவீரனை தேடிட்டு வராங்க. ஒரு பக்கம் பேரரசியோட அண்ணன் ஆளுங்களை கூட்டிகிட்டு வராரு. ஒரு பக்கம் ஆகாசவீரனோட தம்பி வந்து இவங்களை அடிக்கிறதுக்காக ஆளுங்களை கூட்டிகிட்டு வராங்க. கோயிலில் வந்து பெரிய சண்டையே நடக்குது. பெரியவங்களாம் பேசி என்னன்னு பேசி முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நிற்க வச்சு பேசுகிறாங்க. இவங்க சைடில் வந்து நாங்கள் அவங்க கொடுத்த நகை பணம்லாம் கொடுத்துடுறோம், எங்களுக்கு வந்து விவாகரத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பேரரசியும் வந்து இவன்கிட்ட இருந்து என்னை பிரித்து விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. ஆனால் டிவோர்ஸ் பேப்பரை கையில் கொடுத்து கையெழுத்து போடு அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே வந்து தயங்குறாங்க. ஆகாசவீரன் வந்து அவளை கையெழுத்து போட சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அவங்க வந்து இவரை கையெழுத்து போட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியில் ஆகாசவீரனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இந்த கல்யாண வாழ்க்கையை வந்து இறுக்கி பிடிக்கிறதுக்கு நான் பட்ட பாடு போதுண்டா சாமி, பொண்டாட்டிக்கிட்ட வந்து ஒரு ஒரு நாள் நான் எப்படிப்பட்ட புருஷன் நிரூபிச்சுட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால பொண்டாட்டிக்கிட்ட வந்து என் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போதான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. இப்போ ஆகாசவீரனோட அம்மா அந்த குழந்தைய பார்த்துட்டு பிரிய முடியாமல் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடி போய் ஆகாசவீரன் போகிற ஆட்டோவில் ஏறிடுறாங்க. என்னையும் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேரரசி வந்து அந்த ஆட்டோலேயே ஏறிடுறாங்க.
இப்போ ஆகாசவீரன் தான் வந்து தன்னோட தங்கச்சியை கடத்திட்டு போகிறதா நினச்சிட்டு அவங்க அண்ணன் பின்னாடி ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் சண்டை போடுறாரு. ஒரு வழியாக சண்டைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது எல்லாருமே வந்து தான் ஏற்பாடு பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு பேரரசியோட அப்பா சொல்கிறாரு. எங்கே உங்கள் அம்மா வந்து தான் பொண்ணை அனுப்பிடுறதா தெரியும், மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு போகிறதான்னு தெரியல, அதனால தான் இந்த கோயிலில் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனே நான் ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரரசியோட அப்பா வந்து சொல்கிறாரு. ஒரு வழியாக எல்லாருமே சமாதானம் ஆயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண அந்த மைனா குடும்பம் வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. யாரா நீங்கள்லாம் இவ்வளோ நேரம் இப்படி அடிச்சுட்டு நின்னீங்க, இப்போ இப்படி ஒத்துமையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த நாளே போகும்போது பார்த்தா டைவர்ஸ் வேணும்னு கோர்ட்டில் நிற்கிறாங்க. என்னம்மா நேற்று தான் எல்லாம் ஒத்துமையாக இருந்தீங்க அப்படின்னு ஆகாசனோட அம்மா கேட்டா, நீ பார்க்கும்போது ஒரு எட்டு மணி இருக்குமா, இது ஒன்பதரைக்கு நடந்துச்சு, என் மருமகளுக்கு எங்கள் யாரையும் பிடிக்கலையா, அதனால் டைவர்ஸ் வேணும்னு கோர்ட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. இப்போவும் என்னடா இவங்களை புரிஞ்சிக்க முடியலையே கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் ஹோட்டலில் பார்த்தா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா டைவர்ஸ் வாங்கிட்டீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஆமாங்க கொடுத்துட்டாங்க, ஆனால் அவர் பார்க்காம இருக்க முடியல, அதான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக சொல்கிறாங்க. படத்தை ஒரு வழியாக ஜாலியாக முடிச்சுட்டாங்க. கடைசி வரைக்கும் சண்டை போடுறவங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்களும் ஒரு க்யூட்டான கப்புள் தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் இந்த படம் பார்த்தீங்க, யாருக்கெல்லாம் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு காமெடி ரோலில் வந்து யோகி பாபு சார் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். அவரோட ரோலும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அழகான காதல் இருக்கும் அப்படிங்கிற வந்து ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புருஷன் பொண்டாட்டி வந்து சண்டை போடுறதுக்கு அவங்க மட்டும் காரணம் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிறதையும் வந்து ரொம்பவே சூப்பராக சொல்லியிருக்காங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான மூவியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.